என்ன கல்யாண காட்டு கொண்டு வந்து வச்சுட்டு போறாவா மீசக்கா என்னவாம்? ஆ சாமந்தியை விட அப்படி மூத்தவளுக்கும் சாமந்தியை விடுது எதுவே நான் இவரு ரெண்டாவதுக்கும் செய்ய போயினியாமே. ஒரு நல்ல வருமானம்தான். ஏனாமனே அது சரிதான், அக்காவுக்கு செய்தனைக்கு எனக்கு செய்ய இல்லையோன்னு சொல்லி இந்த பொட்டை கேட்கத்தான் செய்யும், அது பிரச்சனை. இப்படி சாமந்தியப்பட்டு புள்ளிகள் வளர்ந்துட்டுதுகள் என்று சொன்னால் நீ சொல்லுறாய் அந்த புள்ள தான் விரும்ப இல்லை இந்த புள்ள தான் விரும்ப இல்லைன்ற கதை வேண்டாம். எப்படி புத்தகம் கொப்பி இல்லாமல் கூட பள்ளிக்கூடம் போகலாம், இந்த சாமத்தியை விட்டு அல்வம் இல்லாமல் புள்ள போக முடியாது பள்ளிக்கூடத்துக்கு. அப்படி வந்துட்டுது இப்போ காலம். அப்போ செய்யத்தானே வேணும், செய்யட்டும். எங்கேயாம் என்ன மண்டபத்திலே? எந்த மண்டபமாம்? கல்யாண மண்டபம். இந்த விஜய் ஒரு படத்துல ஒரு பாட்டு பாடுவானாடி, அந்த கல்யாணம் என்று சொன்னால் என்ன மாதிரி என்று சொல்லி அங்கே போய் கூப்பிடணும், இங்கே போய் கூப்பிடணும், விளக்கு வைக்கணும், கும்பம் வைக்கணும், கூப்பிட வேணும், வாங்கோ வாங்கோன்னணும், வாய் நிறைய உபசரிக்கணும். கல்யாணம் செய்கிற பெரிய காரியம் வழி மண்டபத்தை பூ பண்ணி போட்டு தூக்கி ஏறி உட்காது ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ தூக்கி ஏறி அவனே சமைப்பான், அவனே போட்டு கொடுப்பான், அங்கே கொண்டு போய் எல்லாம் சட்டி வழியை போட்டுட்டு அவன் போடுவான். இப்போ என்ன விருந்தே நடக்குது? ஏடி நீ சொல்கிறான் ஏடி எங்கட கல்யாண வீட்டுக்கு வந்துட்டு எங்கட தாய்மாமன் இந்த தாய்மாமன் கதிரவேல மாமா சாப்பிட மாட்டேன்னு சொல்லி போட்டார். ஏனண்டு கேட்க இல்லை, ஏனண்டு கேட்க இல்லை, அத்தான் வந்து சாப்பிட கூப்பிட இல்லை, அக்கா கூப்பிட்டுட்டான். அவன் போயிடை இல்லையடாப்பா நான் வேலையில் நின்றுட்டேனாப்பா, வாடாப்பா சாப்பிடு இங்கே வா மச்சான், நானும் இல்லை பக்கத்தில் இருக்கிறேன் வாண்டு. அப்பு கூட இருந்த பிறகுதான் அவர் இருந்து திண்டவர். அது தின்னைக்கு கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, மரவள்ளிக்கிழங்கு வெள்ளைக்கறி, பூசணிக்காய் கறி, பைத்தங்காய் கறி, பாவக்காய் குழம்பு, என்ன உருளைக்கிழங்கு பிரட்டல், அப்பள பொரியல், வடை, பாயாசம், அப்பளம் வச்சு தான் அந்த சாப்பாடு. தயிர் ஊறுகாயும் வேணும். மச்சங்காய்ச்சரையிலே ஐயர் வார நிகழ்ச்சி என்று சொல்லி போட்டு இது முடிய பேந்து வெள்ளை அவகிறண்டைக்கு தான் மச்சம். அடியே உந்த சாப்பாடெல்லாம் போட்டுவிட்டு எங்களுடைய அம்மா பக்கத்துன்னு, தம்பி இந்த கிழங்கு ஒதுக்கி வச்சிருக்கிறேன் சாப்பிட்டு பேர் நல்லா இருக்கும், தம்பி கோழி குழம்பு இன்னும் கொஞ்சம் குழம்பு வைக்கட்டும், இங்கே ஈரலடா ஈரல் துண்டு சாப்பிடு, இப்படி பார்த்து பார்த்து கொடுத்து தான் அவற்றை வைத்த நிரப்பி அனுப்பினோம். இல்லாட்டி கோவிச்சு கொண்டு போடுவேன். இருங்கோ சாப்பிடுங்க. என்ன சில பேர் என்ன வா அண்ணே வா சாப்பிடு, இதில் இரு புள்ளி அந்த இலையை போடு, கிட்ட இருந்தா அண்ணன் சொதி விட டேப்பன் இருந்த அண்ணன் இவ்வளவு தான் சாப்பிட்றேன், இந்த கரை நல்லா இருக்கு, அது கொஞ்சம் உப்பு கூடி போச்சு போல பிள்ளை என்று சொல்லி சாப்பிட்ட காலம் அடியாது. இப்போ கல்யாணம் உருவாக்க போறியே, கல்யாண மண்டபத்தில் கொண்டு போய் வாரவையே வாங்கோண்டு கூப்பிடவும் ஆள் இருக்காது. வாரவையே வாங்கோண்டு கூப்பிடவும் ஒரு பொம்மை வச்சிருக்கணும். இப்படி இப்படி அது குனி குனி நிமிந்து கொண்டு இருக்குது. அதை பார்த்து கொண்டு நாங்களும் குனி போட்டு போக முடியாது. உள்ளுக்க போனால் அந்த இருக்கும் கொண்டு சொல்லி இனிமே சே வீட்டுக்காரரை நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டேன். அவையோட கொண்டைகள் என்ன, பின்னல்கள் என்ன, கொண்டையில சுத்தின மாலைகள் என்ன, கட்ட கட்டியில கழுத்துல மின்னுற தங்க கா காப்புகள் என்ன, கொடிகள் என்ன, சங்கிலிகள் என்ன, அவைகளை போட்டு கொண்டு அப்படியே வந்துட்டு அவருக்கு அங்கேயும் இங்கேயும் எல்லாம் காட்டுறது, மணமக்களுக்கு பின்னால் போகிறது வர்றது நிகழ்ச்சிகளுக்குள்ளே அவை ஓடுபட்டு திரியணும். என்னத்துக்கு ஓடுபட்டு தெரியும்? இந்த இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும் ஓடுபட்டு திரிவினம். இந்த வந்த சனத்தை பார்த்தா ஆ என்ற ஒரு சிரிப்பு, அவ்வளவு தான் முடிஞ்சதே கல்யாண வீடு. இந்த மண்டபக்காரன் எல்லாம் ரெடிமேடாக ஒரு கறி வச்சிருக்கிறான். உருளைக்கிழங்கு பிரட்டல், கத்தரிக்காய் பொரிச்ச குழம்பு, ஒரு கடலையை போட்டு ஒரு இறைச்சி குழம்பு, ஒரு இறைச்சி பொரியல். கல்யாண வீட்டுக்கு அரசாணி நாட்டு வெள்ளை கலட்டுற வரைக்கும் மச்சம் காய்ச்சுறது எல்லாம் காய்ச்சுறது இல்லைன்றதெல்லாம் அப்போ இப்போ இறைச்சி பொரியல், பருப்பு, தக்காளி பழத்துக்கு வெங்காயத்தை போட்டு தயிரை போட்டு ஒரு சம்பல், இதே கறிதான். நீ எந்த கல்யாண வீட்டுக்கு இலங்கையின் ஓல் ஓல் ஈழத்து சிலோனிலே இந்த tamil பிரதேசங்களிலே மட்டுமில்லை, சிங்கள பிரதேசங்களிலேயும் இந்த கறி இவ்வளவும் மாறாது, மாறவே மாறாது. எங்க போனாலும் இந்த அகதி கொட்டில்ல கஞ்சி கொட்டில்கள் உங்களோட புள்ளிகள் கோப்பிகளோட போய் நின்றுச்சுது. இந்த அகதி முகாம்களில் மறியல் ஜியாலையில் சோத்துக்கு தட்டுகளோட போய் வரிசையில் நிற்பினோம். அங்கே அங்கே இருந்து ஒருவர் அள்ளி போட்டு கொண்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு தட்டையும் பிடிச்சி கொண்டு வந்தவே லைனில் போவினோம். ஒருவருக்கு பின்னாலே ஒருவர் போகணும். அவையில் கோப்பையில சோறு வாங்கிட்டு கதிரியெல்லாம் நிரம்பி போச்சுட்டா நீண்ட நிலையில வள்ளி வாயில போட்டுட்டு கல்யாண வீடு, எது கல்யாண வீடு, நீண்ட நிலையில வாயில போட்டுட்டு அதுக்கு பிறகு தேடுவினோம். ஐஸ்கிரீமோ பாயசம் இருக்கோ வீடாக இருக்கோண்டு அதுகளையும் எடுத்து தாங்களே வாயில திணிச்சு கொண்டு சில பேர் ரெண்டு ஒன்றை மடியிலையும் கட்டி கொண்டு இஞ்சால வருவினம். அங்கால வந்து காசு கொடுக்குற அவ்வளோ பேரும் போட்டோ எடுத்தே ஆகணும். அதுக்கு ஒரு லைன் நிற்கும். அவையில கல்யாண வீடு செய்கிற வீடு சிறப்புக்கு தக்க மாதிரி ஒரு லைன் நிற்கும். நம்ம ஊரில் இந்த மொய் வைக்கிறதும் தெரியாது, காசு கொடுக்குறதும் தெரியாது, பரிசு வாங்குறதும் தெரியாது. மணமக்களுக்கு கிட்ட கொண்டு போய் கொடுப்பினோம். அவையில் ஒரு கும்பிடு கும்பிட்டு போட்டு வாங்கி எங்கே பின்னால் போட்டுட்டு பின்னால் வச்சு கொண்டு இருப்பினோம். அது முடிஞ்சுது அந்த அலுவல். இங்கே அப்படி இல்லை, நில்லுங்கோ அப்படியெல்லாம் நில்லுங்கோ. அப்படியே ஒரு வீடியோ எடுக்கிறவர் அப்படி சுலாவி எடுப்பார், கேமரா எடுக்கிறவர் அப்படி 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 எடுவார். இந்த புகைப்பட பிடிப்பாளருக்கு இருக்கிற செல்வாக்கு தெரியுமே உனக்கு. புரியன் பக்கத்தில் நிற்பான், படம் எடுக்கிற பொடியன் போய் பொண்டிலுக்கு சாரி பிடிச்சி விடுவான். பிளேட் சரியில்லையக்காண்டு அது ஒரு வெங்கு பார்த்து கொண்டு நிற்கும்.
அவர் நீட் பண்ணுறேரா, அண்ணே கொஞ்சம் இப்படி வாங்கோ அக்கா அப்படி இல்லைங்க அப்படி என்றுட்டு அவர் ஒரு படம் எடுப்பார். நீங்கள் சொல்ல ஒரு எழுஞ்சி சாமதிய வீட்டுக்கு போய் ஒரு பொம்பளை புள்ளைய ஒரு குஞ்சு குமர குளிக்கிற இடத்துல போய் படம் எடுப்பான். ஒரு இருபத்தஞ்சு வயசு பொடியன் குளிக்கிற தொட்டிக்க விட்டு நீ மேலே நிமிரு கீழே நிமிரனா அதை ஒத்த விட்டு போறிய அந்த பிள்ளை மேலே நிமிர கீழே நிமிர தாய் அம்மா தம்பி வடிவாகடப்பா வெளியிலே போகிற படம் வடிவாகடப்பா. நாளைக்கு அந்த போட்ட குளிக்கிற இடத்துல வருதுன்னு பார்த்தா விடுவியலே விடுவியலோண்டு கேட்குற. ஆ ஒரு குஞ்சு குமரியே ஒரு இளந்தாரி நின்று படம் எடுக்கிறான். தே சொல்லுறோம் அப்படி அது பற்றி கதை கதை அது வெளியிலே அனுப்புகிற படம் கொஞ்சம் நல்லா வரணும் அப்படின்னு எடுத்துட்டு சொல்லி என்ன வாழ்க்கையிட எங்கட ஓடுதுங்கட கலாச்சாரம். இந்த கல்யாண வீட்டில் விருந்து சாப்பிட்டு போட்டு மொய் வைக்க வரைக்கும் மொய் வச்சு எல்லாரும் படம் எடுத்த பிறகு அந்த நேரம் தான் தயார் போனோம். கல்யாண வீட்டுக்காரர் வந்து தம்பி படம் எடுத்துட்டீங்களே தம்பி படம் எடுத்துட்டீங்களே ரெண்டு அக்கறையாக கேட்பமே அந்த காசை வைக்காம கொண்டு போடுவோம். அதுக்கு சரி திரும்பி தான் மொழியால வரைக்கும் அந்த கல்யாணம் வீடு ஒரு பாய் கொடுப்பாங்களப்பா. முந்தி பழம் பாக்கு வெத்தலை என்று சொல்றது, அதுக்கு பழமும் ஒரு வெத்தலையும் பாக்கும் வச்சு கொடுக்குறது. இப்போ கல்யாண வீட்டில் பணியாரம் கொடுக்குற வேலை இல்லை. அந்த நாளையில் எந்த கல்யாண வீடு சொல்லி செய்யலையே, அது ஒரு வீடு பிடிச்சி சிக்கனமாக தான் செய்ததா அக்காவுக்கு சொல்லி செய்தவே. கல்யாண வீடு திங்கக்கிழமை முதல் புதன்கிழமையே ஆக்கள் விரத்து வாங்கி நம்ம வீட்டை. அண்டையில இருந்து எங்களுடைய அம்மா மூன்று கொத்தரிசி பானையில தான் சோறு பந்தல் கட்டுறதுக்கு ஊராக்கள் வருவினம். அங்கே இருந்து ஐயா துரியற்ற உழவுக்கார மரந்தடி வரும், வேலுப்பிள்ளையற்ற வீட்டுக்கார படங்கு வரும், கட்டாடி கொண்டு வந்து வெள்ளையாக கட்டுவான். அதுக்கு கலர் கடுதாசிகள் எல்லாம் கடையில் வாங்கி கொண்டு வந்து எல்லாம் இருந்து பூக்கள் சங்கிலிகள் கோர்விகள் எல்லாம் வெட்டுவோம், வெட்டி எல்லாம் ஒட்டுவோம், ஒட்டி எல்லாம் பார்த்து நல்ல வளக பந்தலை அலங்கரிக்கிற வேலை மாலை கட்டுற வேலையெல்லாம் ஊரா கழித்த வேலை. ஊரே அங்கே தான் நிற்கும். பலகாரம் சுடுகிறது மாமரத்துக்கு கீழே. நீங்கள் சொல்றீங்களா அந்த நாளையில் எங்களை வீராதிய காய்கிறாயோ அவ தட்டாதப்பா அரியறதுக்கு பாதம் எடுக்க. இப்போ அரியதரம் தெரியுமோண்டு புள்ளிகளுக்கு அரிய தரத்துக்கு பதம் எடுக்க வீரதியக்காக தட்டாது. மனுஷி பானி காய்ச்சி அப்படி எடுக்கைகளோ அதை லேசாக அப்படி சுண் இப்படி எடுத்து போட்டு பானியை கையில் பிடிச்சி இப்படி உருட்டி போட்டு அப்படி சிவரில் எரிஞ்சா டங்கண்டு போய் தெறிக்கும். அந்த பருவத்தில் பானி எடுத்து மா கொட்டி கிளறி அரியதரம் சுட்டால் பூ போல இருக்கும். பைத்தம் மணியாரத்துக்கு மா அடித்து மிளகு சீரகம் குத்தி இடித்து அதை அரைச்சி போட்டு அதை பிடிச்சி உருட்டி இறுக்கி பணியாரம் சுடுவேன். முறுக்கு தோட்டைச்சு என்னென்ன விதமான பலகாரங்கள். அது நாலு நாளைக்கு முதலே சுட்டு அம்மா இந்த பெரிய கடகத்துக்கு முறுக்கு, அதுக்கு மேலே இந்த பெரிய கடகத்துக்கு அரியதனம், அதுக்கு மேலே இந்த பெரிய கடகத்துக்கு பைத்தமணியாரம் எல்லாம் வச்சு வார புருஷனம் பயிரார திண்டு மிஞ்சுறதெல்லாம் வீட்டுக்கு வீடு ஊரால வந்தவைக்கு கட்டி கொடுத்து எல்லாரும் கொண்டு போய் இந்த கல்யாண வீடு முடிஞ்சும் வீட்டில் பலகார வாசனை மாறுறதுக்கு ஒரு நாலஞ்சு மாதம் செல்லும். அவ்வளவு திறமான கல்யாண வீடுகள் பற்றி உறவுகள் அப்படி. ஒரு நாளுமே கதைக்காத மாமியும் ஒரு நாளுமே கதைக்காத மச்சாலும் அங்கே பலகாரம் சுட்டு கொண்டு கேட்கல பிள்ளை அந்த வெத்தில தட்டத்தை எப்போ நெஞ்சால தள்ளு ரெண்டா மருமகள் கொண்டு வந்து கிட்ட வச்சுட்டு போவா. இவன் இதுக்கு முதல் கதைச்சது இல்லை. அப்படி உறவு வளரும். செல்லியனும் வேலை பிள்ளையனும் குடுமி பிடி சண்டை. பந்தல் ஓடைக்குள்ளே செல்லியன் சொல்றார், வேலை பிள்ளை அதான் மூளையை தள்ளி விடப்பா, புட்ட குஞ்சாலப்படி இஞ்சாலப்படி என்று சொல்லி சொல்லி கதைச்சு கதைச்சு கட்டுறாங்க. அங்கே கோபம் போச்சு, உறவு வளருது, பெருமையாக இருக்குது. ஊருக்கு ஊர் அந்த நாளையில் ஒரு கல்யாணம் ஒரு சமத்தி விடு செத்த விடுன்னு சொன்னால் ஒன்று கூடும், கோபம் எல்லாம் மறந்து ஒன்று கூடும். எத்தனை செய்தி வரும், எத்தனை தகவல் வரும். ஊரால வாரவை ஒரு கதை கொண்டு வருவினம், இங்கே இருந்து ஒரு கதையை கொண்டு போவினம். கல்யாணம் விட ஐயா இப்போ நடக்குது, கருமாதி மாதிரி இருக்குடா.